ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 14. பதம் 11. இதி உக்தஸ்தாம் விகாயேந்திரோ தேவர்ஷேர்மானயன் வச்சக அனந்த பிரிய பக்தியைனாம் பரிக்ரம்ய திவம் யயௌ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இதி இவ்வாறு, உக்த கூறியதும், தாம் அவளை, விகாய விட்டுவிட்டு, இந்திரன் இந்திரன், தேவரிஷே தேவரிஷியான நாரதரின், மானயன் மதிப்பளித்து, வச்ச வார்த்தைகளுக்கு, அனந்தபிரிய பரமபுருஷருக்கு மிக பிரியமான ஒருவருக்கு, பக்தியா பக்தியால், ஏனாம் இந்த பெண்ணை, பரிக்கிரமிய வலம் வந்து, திவம் ஸ்வர்கலோகங்களுக்கு, யயௌ திரும்பிச் சென்றார். டிரான்ஸ்லேஷன். சிறந்த முனிவரான நாரதர் இவ்வாறு கூறியதும் இந்திரன் நாரதரின் வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து உடனே என் தாயை விட்டுவிட்டார். நான் பகவானுடைய பக்தன் என்ற காரணத்தினால் எல்லா தேவர்களும் என் தாயை வலம் வந்த பின் அவர்களுடைய ஸ்வர்கலோகங்களுக்கு திரும்பிச் சென்றார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்திரனும் மற்ற தேவர்களும் மேன்மைக்குரியவர்கள் என்றாலும் அவர்கள் நாரத முனிவருக்கு மிகவும் கீழ்ப்படிந்தவர்களாக இருந்ததால் இந்திரன் உடனேயே பிரகலாதரை பற்றிய நாரத முனிவரின் வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டார். இதுவே பரம்பரா முறையில் வரும் ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்யகசிபுவின் மனைவியான கயாதுவின் கர்ப்பத்தில் ஒரு சிறந்த பக்தர் இருந்ததை இந்திரனும் பிற தேவர்களும் அறிய முடியவில்லை. ஆனால் அவர்கள் நாரத முனிவரின் அதிகாரப்பூர்வமான கூற்றுகளை ஏற்றுக்கொண்டு அந்த பக்தரை தன் கர்ப்பத்தில் தாங்கியிருந்த அந்த பெண்ணை உடனே வலம் வந்து அந்த பக்தருக்கு அவர்களுடைய மரியாதையையும் செலுத்தினார்கள். பரம்பரா முறையில் கடவுளையும் பக்தனையும் புரிந்து கொள்வதே ஞானத்தை பெறும் முறையாகும். பகவானையும் அவரது பக்தரையும் பற்றி யூகித்தறிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவர் உண்மையான ஒரு பக்தரின் கூற்றுகளை ஏற்று அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பதம் 12.
ததோ மே மாதரம் ரிஷிஹி சமானீய நிஜாஸ்ரமே ஆஸ்வாஷ்ய இஹ உஷ்யதாம் வத்சே யாவத் தே பர்துராகம. Word by word meaning. தத பிறகு, மே என்னுடைய, மாதரம் தாயை, ரிஷி நாரத முனிவர், சமானிய அழைத்து வந்து, நிஜ ஆசிரமே அவரது ஆசிரமத்திற்கு, ஆஸ்வாஷ்ய ஆறுதல் அளித்து, இக இங்கேயே, உஷ்யதாம் இருக்கலாம், வத்சே குழந்தாய், யாவத் வரையில், தே உன்னுடைய, பர்து கணவனின், ஆகம வருகை. டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா தொடர்ந்து கூறினார். பிறகு சிறந்த முனிவரான நாரதர் என் தாயை தமது ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்று அவளுக்கு ஆறுதல் அளித்து, குழந்தாய், உன் கணவன் வரும் வரை நீ இங்கேயே இருக்கலாம் என்று கூறினார். பதம் 13. ததேதி அவாசீத் தேவர்ஷே அந்திகே ச அகுதோபயா யாவத் தைத்ய பதிர்கோராத் தபசோ ந இன்யவர்த்தக வர்த்தத. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததா அப்படியே, இதி இவ்வாறு, அவாசீத் வாழ்ந்து வந்தாள், தேவரிஷே தேவரிஷி நாரதர், அந்திகே அருகில், சா அவள் அதாவது என் தாய், அகுதோபயா எந்த திசையிலும் பயமின்றி, யாவத் அதுவரை, தைத்தியபதி அசுரவேந்தனான இரண்யகசிபு, கோராத் கடுமையான, தபச தவத்திலிருந்து, ந இல்லை, இன்யவர்த்தத முடித்துக்கொள்ளும். டிரான்ஸ்லேஷன். தேவரிஷி நாரதரின் உபதேசங்களை ஏற்றுக்கொண்ட என் தாய் தைத்தியராஜனான என் தந்தை தனது கடுந்தவங்களை முடித்துக்கொண்டு திரும்பி வரும் வரையில் எந்த திசையிலிருந்து வரும் பயத்திற்கும் அஞ்சாமல் நாரத முனிவரின் பாதுகாப்பிலேயே தங்கியிருந்தாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் 11, 12, 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.